வணக்கம் என் ஃபேமிலி. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால செவ்வாய் உரையில vetrilaideepam போட்டிருந்தேன். இது நம்ம வீட்டு வெத்தலை கொடி. இதுலேருந்து தான் நான் வந்து vetrilai எடுத்து vetrilaideepam வந்து போட்டிருந்தேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எதுக்கு இந்த பிளேட் காமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் பிளேட் வேண்டாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த ஒரு ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்ததுக்கு. அதனால தான் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, பித்தளையில் வந்து பிளேட் வாங்கியிருக்கேன். அதோட சேர்ந்து வந்து 6 விளக்கு செட்டாக நான் வாங்கியிருந்தேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த அட்டாச் பண்ணியிருக்கேன். நான் அந்த கமெண்ட்டை வந்து நான் உங்களுக்கு மேலே வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த vetrilaideepam வந்து செவ்வாய்க்கிழமை போடுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து கடன் பிரச்சனை வந்து தீரும், கேட்டது கிடைக்கக்கூடியது தான் வந்து என்னதுன்னா செவ்வாய்க்கிழமை vetrilaideepam அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் இன்றைக்கி வந்து நல்லபடியாக போட்டேன். இது 2வது வாரம் என்னுடையது. போன வாரம் 2வது வாரம் வந்திருக்கணும். பட் நான் வந்து பீரியட்ஸ் ஆனதுனால என்னால் போட முடியலை. அதனால் இந்த வாரம் வந்து 2வது வாரமாக கணக்கெடுத்து நான் வந்து போட்டிருக்கிறேன். அடுத்த வாரம் தைப்பூசம் அன்னைக்கு வரும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது. யாரெல்லாம் வீட்டில் வந்து vetrilaideepam போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 6 விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு அந்த பிளேட்டும் அந்த விளக்கும். ஒரு சின்ன வேல் ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து நம்ம பர்ஸ்லேயே வச்சுக்கலாம், எப்போவுமே நம்ம கையிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்த விளக்கும் இந்த பிளேட்டை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி நல்லபடியாக நான் வந்து vetrilaideepam போட்டு முடிச்சிட்டேன். நம்ம வீட்டிலே வந்து வெத்தலை, இந்த அரளிப்பூ எல்லாமே நம்ம வீட்டு பூ தான், வீட்டுலேருந்து எடுத்தது தான் எல்லாமே. இன்றைக்கி நான் மனசார வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.